இன்னைக்கு ஒரு புதுமையான ஒரு பிஸ்னஸை பற்றி தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இன்னைக்கு பிஸ்னஸ் இருக்கக்கூடிய ட்ரெண்ட் எப்படி இருக்குது அப்படின்னா, உண்மையெல்லாம் நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். அதாவது ஒரு பிஸ்னஸில் அனுபவம் இருந்தால் மட்டும்தான் பிஸ்னஸை பண்ணுங்க அப்படின்ற நிலைமையெல்லாம் மாறி, அனுபவம் இல்லைனாலும் பரவாயில்ல, புரிதல் இருந்தால் போதும் நீங்கள் ஒரு பிஸ்னஸை பண்ணலாம் அப்படின்றது தான் இன்னையோட நிலைமை. ஸோ இப்போ நான் சொல்லக்கூடிய பிஸ்னஸ் வேகமாக வளர்ந்துக்கிட்டு வரக்கூடிய ஒரு பிஸ்னஸ் தான் இந்த பிஸ்னஸ். ஸோ இந்த பிஸ்னஸுக்கு அடிப்படையாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்றது ரொம்ப குறைவான விஷயங்கள் மட்டும்தான். அடிப்படை புரிதல் மட்டும்தான் நமக்கு தேவை அப்படின்றது தான் இந்த பிஸ்னஸ் நமக்கு உணர்த்தக்கூடிய ஒரு விஷயமா வந்து இருக்கு. இந்த பிஸ்னஸை வந்து நீங்க செய்யறதுக்கு முன் அனுபவம் இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது, கிடையாது, கிடையாது. ஸோ அதனால தைரியமா நீங்க பண்ணலாம். அதே மாதிரி இந்த பிஸ்னஸை வந்து இந்த ஒரு குறிப்பிட்ட வயது உள்ளவர் தான் பண்ணணும் அப்படின்றதும் கிடையாது. ஆண் பெண் இப்போ தான் பண்ணணும், இவங்க தான் பண்ணணும், ஆண் தான் பெண்ணும், பெண் தான் பண்ணணும் அப்படின்ற எந்த பாகுபாடும் இந்த பிஸ்னஸ்ல வந்து கிடையாது. ஸோ தாராளமாக இந்த பிஸ்னஸ் வந்து பண்ணலாம். இந்த பிஸ்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வெளிநாடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு மார்க்கெட்டை வந்து பிடிச்சிருக்கு இந்த பிஸ்னஸ் வந்து. அதே மாதிரி இந்தியாலையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிஸ்னஸ் இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, ரன் பண்ணிட்டும் இருக்காங்க. இந்த பிஸ்னஸை நம்ம இருக்கக்கூடிய இடங்கள்ல பண்ணும்போது இருக்கக்கூடிய நமக்கு ரொம்ப சாதகமாக இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் என்ன, ஸோ இதில் இருக்கக்கூடிய சவால்கள், அதாவது இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்றத டீட்டெயில்டாக அந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குற மாதிரி இருந்தது அப்படின்னா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதாவது பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு முக்கியமான விஷயம் அப்படின்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் விளம்பரம் தான். அப்போ அந்த விளம்பரம் பண்ணுறது உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைச்சா எப்படி இருக்கும்? ஸோ அதை தான் நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். ப்ளே ஸ்டோரில் Namakkal To London அப்படின்ற ஒரு மொபைல் ஆப் வந்து நாங்கள் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். அதில் உங்கள் பிஸ்னஸ் சம்மந்தமான தகவலை வந்து நீங்கள் பதிவு பண்ணிக்கலாம். இமேஜஸ் வந்து நீங்கள் பதிவு பண்ணலாம். எவ்வளோ இமேஜஸ் வேணாலும் நீங்கள் வந்து பதிவு பண்ணலாம். அதுக்கான வாய்ப்புகள் வந்து நம்ம வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது அதே மாதிரி மாவட்டம் வாரியாக வந்து நம்ம வந்து WhatsApp Channel Group வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம். உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய உங்கள் பிஸ்னஸ் சம்மந்தமான தகவலை நீங்கள் பதிவு செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் பதிவு பண்ணிக்கலாம். அதே மாதிரி மொபைல் ஆப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய தகவலை வந்து பதிவு செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பும் நம்ம வந்து அதில் வந்து கிரியேட் பண்ணி கொடுத்தோம். பிளாக்னு ஒரு செக்ஷனில் நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா பல தகவலை வந்து நாங்கள் வந்து அதில் பதிவு பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் போய் பாருங்கள், அது எல்லாமே உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். நிகழ்ச்சிகளை போகிறதுக்கு முன்னாடி அன்பு உறவுகளுக்கு நன்றி கலந்த வணக்கத்துடன் நான் உங்கள் நம்ம விவசாய தினேஷ் முத்து. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஓகே. இன்னைக்கு வந்து நம்ம பார்க்கக்கூடிய பிஸ்னஸில் அதாவது ஒரு இடம் இருந்தால் போதும் இந்த பிஸ்னஸை ரன் பண்ணுறதுக்கு. ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விண்ணப்பம், அதாவது வழக்கமாக சொல்கிறதான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீரை வந்து சேகரித்து வைங்க. ஸோ உங்களுக்கு தேவையான காய்கறிகள்லாம் நீங்களே வீட்டில் உற்பத்தி பண்ணி சாப்பிட்றதுக்கு வந்து பழகுங்க. ஸோ இன்றைக்கி வெயில் அதிகமாகிடுச்சு. வெயில் இருக்கும்போது நிழலோட அருமை தெரியும்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் சுகுதி பகுதியில் இருக்கக்கூடிய மரங்களுக்கு உங்களால் முடிந்தால் தண்ணியை வந்து ஊற்றுங்க அப்படின்றது நம்ம அன்பு வேண்டுகோளாக வச்சுக்கிறோம். ஓகே, அதாவது இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய பிஸ்னஸ் வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு பிஸ்னஸ் தாங்க. ஸோ குறைஞ்ச முதலீடு இருந்தாவே போதும், உங்களுக்கு ஒரு சிஸ்டம் நாலேஜ் இருந்தால் போதும். ஓகே, அதாவது இப்போ நம்ம வந்து தெரிஞ்சிருப்பீங்களா, நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு கடை வேணும் நமக்கு, கரெக்டுங்களா? ஸோ அந்த கடையில் வந்து பண்ணணும். ஆனால் இன்றைக்கி பல பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடை வச்சு பண்ணுற அளவுக்கு வந்து வாய்ப்பு இல்லாமல் இருக்கும். ரெண்டாவது மேன் பவர் சப்போர்ட் இல்லாமல் வந்து இருக்கும். இப்போ நான் வந்து வீட்டில் நாங்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மட்டும் தாங்க நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஆஃபீஸில் வந்து அவங்க வந்து உட்கார்றதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். ரெண்டு பேருமே இறங்கி களத்தில் இறங்கி வேலை செய்கிறதுனால.
அப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு நம்ம உதவி செய்ய போகிறோம். அதுதான் வந்து இந்த பிஸ்னஸ். அதாவது முன்பு வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பண்ணுறவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா சில பெரிய இடங்கள்லாம் வச்சுருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா உள் வாடகைக்கு வந்து விடுவாங்க. நான் வந்து ஒருத்தர் வந்து எடுத்துருவேன் கடையை, எடுத்துகிட்டு நான் வந்து ஒரு போர்ஷனை வந்து உள் வாடகைக்கு வந்து நான் விட்டுருவேன். ஸோ எனக்கு வந்து இப்போ ஒரு வாடகை நான் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு 10,000 ரூபா கொடுக்குறேன் அப்படின்னா, அப்போ உள் வாடகைக்கு வராங்க ஒரு 4,000 ரூபா கொடுக்குறாங்கன்னு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஸோ அப்போ வந்து அவர் ஒரு 4,000, நான் ஒரு 6,000 கொடுத்தா போதும். ஸோ வாடகை வந்து நாங்கள் கொடுத்தோம். இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் இல்லைங்களா? ஆனால் இதுதான் இன்னைக்கு ஷேரிங் ஆஃபீஸ் அப்படின்ற ஒரு நேமில் மிக பிரம்மாண்டமாக கோ ஒர்க்கிங் பிளேஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பிரம்மாண்டமாக நீங்கள் வந்து இந்த பிஸ்னஸை வந்து எக்ஸ்பேண்டபிள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த பிஸ்னஸை நீங்கள் எடுத்து பண்ணுறீங்க அப்படின்னா டெஃபினட்டாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு லாபம் இருக்குது. சிறு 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 தொழில் பண்ணக்கூடிய நபர்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாகவும் இருக்கும். அவங்களுக்கு இருக்கக்கூடிய சவால்கள்லாம் என்ன அப்படின்னா இந்த மேன் பவர் தாங்க. ஒரு ஆஃபீஸ் எடுத்து அங்கே ஒரு ஆளை உட்கார வைக்க முடியாது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா சில பேர்த்துக்கு அந்த படிப்பறிவுகள் கொஞ்சம் இல்லாமல் இருக்கும். அவங்களுக்கு சிஸ்டம் ஒர்க் பண்ணுறதுக்கு நாலேஜ் இருக்காது. வரக்கூடிய மெயிலுக்கு ரிப்ளை பண்ண தெரியாது. ஒரு மெயில் அனுப்பி ஒரு தகவலை கேட்கறதுக்கு வந்து அவங்களுக்கு தெரியாது. ஒருத்தர் ஃபோன் பண்ணி ப்ராடக்டை கேட்டால் கூட அதை கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு வந்து தெரியாது. ஸோ இது எல்லாமே நீங்கள் ஒருத்தருக்கு பண்ணுறேன்னு சொல்லி ஒரு விஷயத்த செய்யும் போது அது பிஸ்னஸாகவும் நடக்குது, அதில் உங்க லாபமும் கிடைக்குது. ஓகே, இப்போ அவுட்புட்டுக்கு வருவோம். அதாவது இப்போ உதாரணத்துக்கு இப்போ நம்ம கிட்ட சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணுறவங்களாம் இருக்காங்கன்னு வச்சுங்களேன். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்பரான ஒரு பிஸ்னஸ் அப்ரோச் வந்து அவங்ககிட்ட இருக்கவே இருக்கு. உதாரணத்துக்கு இப்போ வந்து பேன் கார்டு எடுத்தாவே டாக்ஸ் கட்டணுமான்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய ஆட்கள் இன்னமும் இருக்காங்க. ஜிஎஸ்டி எடுத்தாவே பிரச்சனை நமக்கு வரும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய ஆட்கள் இருக்காங்க. ஸோ அது மாதிரி எதுவும் இல்லை. ரெண்டாவது அது மாதிரி எடுத்து அதை வந்து ஃபாலோ பண்ண எனக்கு தெரியாதுன்னு சொல்றவங்களும் இருக்காங்க. இவங்கள தான் இப்போ நம்ம வந்து டார்கெட் பண்ணி இவங்களுக்கு தான் நம்ம உதவி செய்ய போறோம். இந்த உதவி மூலியமா நம்ம லாபமும் எடுக்க போறோம். இப்போ நம்ம செய்ய வேண்டியது ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஆஃபீஸ் ஸ்பேஸ் வந்து நம்ம எடுக்க போறோங்க. இந்த ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில பேர்த்துக்கு வந்து அட்வான்ஸ் கொடுத்து ஒரு ஆஃபீஸை மெயின்டைன் பண்ண கஷ்டப்படுறவங்களுக்கு நம்ம வந்து ஒரு ஸ்பேஸ் வந்து நம்ம வந்து கொடுக்கலாம் இந்த பிஸ்னஸில் வந்து. அதாவது ஒரு சேரை வந்து கொடுத்துட்டு இந்த ஒரு சேரை மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணுற கரண்ட் பில்லை நாங்களே வந்து கட்டிப்போம், நீங்கள் சேரை வந்து மட்டும் ஒரு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னா அதுக்கு ஒரு சார்ஜஸ் வந்து நம்ம வந்து உங்கள் ஏரியாவுக்கு தகுந்த மாதிரியான ஒரு வாடகையை வந்து நீங்கள் வந்து டிசைட் பண்ணி கொடுக்கலாம். ஒரு 4 பேர் உட்காரணும், ஒரு 2 பேர் உட்கார மாதிரி வேலை செய்யறதுக்கு ஒரு இடம் வேணுமா, அந்த இடத்த வந்து நீங்கள் நல்லா டெக்கரேட் பண்ணி அவங்களுக்கு ஒரு ரூம் மாதிரி கொடுத்துட்டீங்கன்னா கூட அதுக்கு தகுந்த மாதிரியான வாடகைகளை வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அப்போ உள்ள வரவங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் வந்து கிடைச்சிடும். ஏன்னா வந்து ஃபேனை போடணும், லைட்டாக போடணும், நம்ம கரண்ட் பில்லு கட்டிட்டு இருக்கணும், நோட் பண்ணிட்டு இருக்கணுன்ற அவசியம் அவங்களுக்கு வந்து இருக்காது. ஈஸியாக வந்தோமா ஒரு குறுகிய காலம் ஒரு 6 மாதம் எடுத்துக்கலாம், ஒரு மாதம் எடுத்துக்கலாம் அப்படின்ற ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி அவங்களுக்கு கிடைக்கும் போது ஈஸியாக அதை வந்து அப்ரோச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகம். ஸோ இதில் ஒரு பிஸ்னஸாகவும் நம்ம வந்து பண்ணலாம். இது ஒரு கேட்டகரி. அதே மாதிரி உள்ள வந்து ஒரு மீட்டிங் ஹால் ரெடி பண்ணி வச்சிங்க அப்படின்னா அந்த மீட்டிங் ஹாலை யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு அமௌண்ட் வந்து நம்ம வச்சுக்கிட்டு, ஸோ அதை வந்து இப்போ திடீர்னு ஒரு 10 பேருக்கு ஒரு மீட்டிங் வேணும், அவங்க ஆஃபீஸில் இடம் இல்லாமல் இருக்கலாம், இல்லை அவங்கள ஒரு ஹோட்டலில் கூட்டு போனால் எக்ஸ்பென்ஸ் அதிகமாகனு நினைக்கலாம். அப்போ இந்த மாதிரி இடத்துல கூட்ட வச்சு சிம்பிளாக ஒரு டீ காஃபி பிஸ்கெட்டோட முடிச்சிடலாம். அப்போ அவங்களுக்கு இது ஒரு பெரிய அட்வான்டேஜாக இருக்கும். அவங்களாம் எங்கேன்னு போய் பார்க்கணும்னு இடம் தேடி இருக்க வேண்டிய நபர்களுக்கு இந்த மாதிரி இடம் கிடைச்சிது அப்படின்னா ரொம்ப ஈஸியாக வந்து யூஸ் பண்ணிப்பாங்க. இதை தாண்டி முக்கியமாக நம்ம டார்கெட் பண்ண வேண்டியது நான் சொன்ன மாதிரி இந்த சிறு குறு தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் தான். இப்போ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெளியில் போகும்போது வரக்கூடிய மெயிலோ இல்லை வந்து லெட்டரோ பார்க்கறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறவங்களாம் நம்ம அவங்களுக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இங்கே ஒரு ஆஃபீஸில் ஒரு லேடியை வந்து நீங்கள் வந்து அப்பாயின்ட் பண்ணீங்க. அது மேல் ஸ்டாஃபோ ஃபீமேல் ஸ்டாஃபோ அது what ever it is, அது உங்களோட விருப்பம். நீங்கள் ஒரு சிஸ்டம் இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ நான் வந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன். என்னோட பிஸ்னஸ் வந்து ஒரு அட்ரஸை போட்டு ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்கு. ஏன்னா இருக்கிற சொந்த வீடு இல்லை வாடகை வீடு, நினச்சா வீடு மாறிக்கிட்டே இருப்பேன் அப்படின்ற சூழ்நிலாம் இருக்கும். இப்போ நான் வந்து ஆஃபீஸ்க்கு பர்மனெண்ட்டாக ஒரு இடத்த யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன் நான். அப்போ ஆஃபீஸ் போகிறதுக்கோ ஒரு அட்வான்ஸ் கொடுக்குறதுக்கோ அங்கே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பண்ணுறதுக்கோ அவங்க ஒரு ஆளை உட்கார வைக்கிறதுக்கோ எனக்கு வசதி இல்லைன்னும் போது இப்போ இந்த ஆஃபீஸை வந்து நான் எடுத்துக்க போகிறேன். இந்த ஆஃபீஸ் என்ன பண்ண போகிறாங்க, நீங்கள் எங்களோட ஆஃபீஸ் அட்ரஸை உங்களோட பிஸ்னஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம்னு ஃபர்ஸ்ட் ஒரு பர்மிஷன் கொடுக்குறோம். அதுக்கு ஒரு சார்ஜஸ் நான் வாங்க போகிறேன். அடுத்தது உங்கள் கம்பெனிக்கு வரக்கூடிய லெட்டர் கவர்மெண்ட் ஆஃபீஸ்லேருந்து வருது, இல்லை உங்களோட உங்ககிட்ட சப்ளை எடுத்துகிட்டு இருக்கவங்க ஒரு கஸ்டமர் இருக்கவங்க அவங்க உங்களை தொடர்பு கொள்றதுக்காக கான்டாக்ட் பண்ணுறாங்க, அதாவது தபால் போஸ்ட் போடுறாங்கன்னா அதை ரிசீவ் பண்ணுறதுக்கு நாங்களே பண்ணித்தரோம். அதே மாதிரி நீங்கள் மெயில் ஐடி கொடுக்குறீங்க, அந்த மெயிலுக்கு ரிப்ளை பண்ணணும் அப்படின்னா அதையும் நாங்கள் பண்ணித்தரோம். உங்களை சம்பந்தமான தகவலை கேட்டு ஃபோன் பண்ணுவாங்க, கஸ்டமர் கேர் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா அது எங்கள் நம்பரை நீங்கள் கொடுக்கலாம். அந்த தகவலும் நாங்கள் உங்களுக்கு தேவை, நீங்கள் என்ன தகவல் சொல்கிறீங்களோ, ஒருத்தர் கேட்கும்போது என்ன சொல்லணும்னு சொல்கிறீங்களோ அந்த தகவலை நாங்கள் வந்து சொல்கிறோம். அப்போ எல்லா சர்வீஸும் ஒரே இடத்துல அவங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி சீப்பாகவும் அவங்களுக்கு வந்து கிடைக்கும். ஒரு வாடகை எடுக்கணும், குறைஞ்சபட்சம் ஒரு கிராமத்தில் போய் நீங்கள் ஒரு கடையை எடுக்கணும்னா கூட ஒரு 10,000 ரூபான்றதை வந்து இங்கே வந்து அடிப்படையாக வச்சுட்டாங்க. அப்போ அது தேவையில்லை. ஸோ இந்த மாதிரி இடத்த நம்ம யூஸ் பண்ணும்போது இதுக்கு ஒரு சார்ஜஸ் வந்து நம்ம பண்ணிக்கலாம். அதாவது என்னோட ஆஃபீஸை வந்து உங்கள் பிஸ்னஸ்க்கு அட்ரஸாக யூஸ் பண்ணுறீங்களா, அதுக்கு மாதம் மாதம் எனக்கு ஒரு ஃபீஸ் கட்டிடுங்க, இது ஒன்று கொடுக்கலாம். இல்லை என்னோட ஆஃபீஸ் அட்ரஸும் யூஸ் பண்ணுறேன், உங்களுக்கு வரக்கூடிய தபால்கள் எல்லாத்தையும் நான் எடுத்து வச்சு உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு சார்ஜஸ் வந்து பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு வந்து மெயில் ஐடி நான் வந்து கொடுத்துருவேன், இந்த மெயிலுக்கு வர்றதுக்கு நீங்கள் ரிப்ளை பண்ணணும், அதை வந்து எனக்கு கம்யூனிகேட் பண்ணணும்னு சொன்னீங்கன்னா அதுக்கு ஒரு சார்ஜஸ் வந்து பண்ணிக்கலாம். இல்லை உங்க சம்மந்தமான தகவலை கேட்டு ஃபோன் பண்ணுவாங்க, அந்த ஃபோன் கால்ஸ் எல்லாம் நான் எடுக்கணும், அதுக்கு நான் பதில் சொல்லணும். ஏன்னா அந்த ஃபோன் கால் எடுத்து பதில் சொல்லணும்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஏன்னா பிஸ்னஸில் ரொம்ப மேன் பவர் கம்மியாக இருக்காங்களா, அவங்களுக்குலாம் இது மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இருக்கும். அப்போ அந்த ஃபோன் எடுத்து நான் பேசுறதுக்கு ஒரு ஆளை உட்கார வச்சுப்பேன். அவங்க உங்க சம்மந்தமான ப்ராடக்ட்டை கேட்கும்போது அந்த டீட்டெயில்ஸ் என்கிட்ட இருக்கும், நான் அதை அப்படியே பார்த்து அவங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன், அந்த தகவலை உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன் அப்படின்னா அதுக்கு ஒரு சார்ஜஸ் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ எல்லா ஒரு ஆஃபீஸில் நடக்கக்கூடிய ஆக்டிவிட்டீஸு நான் பண்ணல, நான் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை, அது உங்ககிட்ட கொடுத்து பண்ணுறேன்னு சொல்லி பண்ணும்போது இந்த பிஸ்னஸ் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா மிகப்பெரிய வாய்ப்புகள் இந்த பிஸ்னஸில் இருக்குது, லாபங்களும் அதிகம். ஸோ நீங்கள் சின்னதாகவும் பண்ணலாம், பெருசாகவும் பண்ணலாம், அது உங்கள் வசதிக்கு ஏற்ப மாதிரி நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இல்லை நான் ஃபஸ்ட்டு ட்ரையல் மட்டும் பார்க்குறேன் அப்படின்னா இந்த ஆஃபீஸ் ஸ்பேஸ், அதாவது இது வந்து கோ ஒர்க்கிங் பிளேஸ்னு சொல்லுவாங்க, ப்ரைவேட் ஸ்பேஸ்ன்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது கோ ஒர்க்கிங் ஸ்பேஸ்னா 4 பேர் ஒர்க் பண்ணுற இடத்துல ஒரு டேபிள் இருக்கும், ஒரு 5 சேர் இருக்கும், அந்த 5 சேர்ல நீ உங்கள் ஒரு சேர் எடுத்துக்கலாம். இது ஒரு வாய்ப்பு. ஒரு ரூம் மாதிரி எனக்கு கொடுத்துருங்க அப்படின்னா அதையும் நீங்கள் வந்து கொடுக்கலாம், ப்ரைவேசியாகவும் நீங்கள் வந்து கொடுக்கலாம். அந்த ரூம் ஃபெசிலிட்டிஸ் தகுந்த மாதிரி சார்ஜஸ் நீங்கள் வந்து டிசைட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் உள்ள வந்து இன்டர்நெட் ஃபெசிலிட்டிஸ் கொடுத்துருவீங்க, நீங்கள் ஃபேன் கொடுத்துருவீங்க, லைட்டு கொடுத்துருவீங்க, ஏசி கொடுத்துருவீங்க, இதெல்லாம் அவங்க பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது. அதனால் இதெல்லாம் நம்பி அப்ரோச் பண்ணி உங்ககிட்ட வந்துருவாங்க. அது மாதிரி இவங்க இந்த மாதிரி என்னோட ஆஃபீஸ் அட்ரஸ் வந்து கொடுத்து என்னோட கம்பெனிக்கு யூஸ் பண்ணிக்கிறேன்னும் போது அவங்க டென்ஷனே கிடையாது. எந்த லெட்டர் வந்தாலும் அவங்க ரிசீவ் பண்ணிடுவாங்க, ஃபோன் வந்தால் அவங்க பதில் சொல்லிடுவாங்க, மெயில் வந்தால் ரிப்ளை பண்ணிடுவாங்க. அதாவது எனக்கு என்ன சர்வீஸ் வேணுமோ அந்த சர்வீஸ் அவங்க கூட கொடுக்கலாம். நான் வந்து ஒரு ஆஃபீஸ் தேவையான எல்லா சர்வீஸும் பண்ணுறேன், எல்லா சர்வீஸ் வேணும் அதுக்கு ஒரு சார்ஜஸ் கொடுங்க. இல்லை அதில் நீங்கள் செலக்டடாக கஸ்டமைஸாக உங்களுக்கு வந்து வேணும்னு நினைச்சீங்கன்னா அதை யூஸ் பண்ணுங்க, அதுக்கு சர்வீஸ் சார்ஜஸ் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் பண்ணலாம். இதுக்கு வந்து ஒரு ஆஃபீஸ் ஸ்பேஸ் நீங்கள் வச்சுக்கோங்க, ஒரு சிஸ்டம் இருந்தால் போதும், ஒரே ஒரு ஃபோன் இருந்தால் போதும், ஒரே ஒரு இன்டர்நெட் சர்வீஸ் இருந்தால் போதும். ஸோ ஒரு சின்ன விஷயத்த இவ்வளோ பெருசாக கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இந்த இடத்துல இருக்குது. இந்த பிஸ்னஸை தயவு செஞ்சு நீங்கள் எல்லாம் முயற்சி பண்ணி பாருங்க. திரும்ப சொல்கிறேன், இது யார் வேணாலும் பண்ணலாம். இது ஆண் மேல் தான் பண்ணணும், ஃபீமேல் தான் பண்ணணும், இந்த வயதில் இருக்கவங்க தான் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. இதுக்கு பெரிய நாலேஜ் இருக்கணுன்ற அவசியமும் வந்து கிடையாது. ஸோ இந்த இடத்த நீங்கள் இப்படி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எதிர்பார்க்குறவங்களுக்கு நீங்கள் தான் அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இருப்பீங்க. அதே மாதிரி ஒரு புதுசாக ஒரு பிஸ்னஸை வந்து ப்ரைவேட்டாக, அதாவது இன்னோவேட்டிவாக ஒரு விஷயத்தை நான் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஸோ பயன்படுத்தி பாருங்க. இந்த பிஸ்னஸை பண்ணுறதுல உங்களுக்கு ஏதாவது டெக்னிக்கல் சப்போர்ட் வேணும், இல்லை இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் நான் தேவைப்படுதுங்க, நான் எதிர்பார்த்த சில தகவல் வந்து இதில் இல்லை அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னா உடனே எங்கள் டீமை கான்டாக்ட் பண்ணுங்க. ஸோ எங்கள் டீமை கான்டாக்ட் பண்ணீங்கன்னா நீங்கள் கேட்கக்கூடிய தகவல்லாம் கொடுப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா அவங்க என்னைய கனெக்ட் பண்ணுவாங்க. ஸோ நம்ம ரெண்டு பேரும் பேசுவோம், உங்களுக்கு தேவையான தகவல் எல்லாமே நான் கொடுக்குறேன், இதை எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன். ஸோ இன்னைக்கு இந்த பிஸ்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ வெளிநாடுகளை வந்து மிக பிரபலம். அதே மாதிரி இந்தியாவிலையும் வந்து பார்த்தீங்கன்னா மெல்ல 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 அப்படியே இது வளர்ந்துக்கிட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த டைமில் நீங்கள் உள்ளே போயிட்டீங்க அப்படின்னா ஆரம்பத்திலே நீங்கள் உள்ளே வரும்போது மிகப்பெரிய லெவலுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. ஸோ இதை பயன்படுத்தி பாருங்க. எந்த சந்தேகமாக இருந்தாலும் உங்களுக்கு உதவி தேவைப்பட்டுச்சுன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க, நாங்கள் உதவி செய்ய தயாராக இருக்கோம். ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. வரக்கூடிய நாட்களில் இப்போ சொன்ன விஷயம் ரொம்ப உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வரக்கூடிய நாட்களில் இதே மாதிரி சில புது புது பிஸ்னஸ் ஐடியாவோட நான் வந்து உங்களை சந்திக்க வர இந்த நிகழ்ச்சி இந்த விடைபெறுவது நான் உங்கள் நம்ம விவசாயி தினேஷ் மூர்த்தி. நன்றி, வணக்கம்.